வணக்கம் நண்பர்களே, இது திசையெட்டும் தமிழ். இந்த சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனலை நம்ம நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய புத்தகம் என்ன அப்படின்னா கையில் இருக்கும் பூமி. தியோடர் பாஸ்கரன் அவர்கள் எழுதின சூழியல் சம்பந்தமான கட்டுரைகளோட தொகுப்பு தான் இந்த கையில் இருக்கும் பூமி. இது உயிர்மை பதிப்பதன் வழியாக வெளிவந்திருக்கு. நண்பர்களே, தமிழில் ரொம்ப குறைவான எழுத்து எதில் இருக்குது அப்படின்னா சூழியல் சார்ந்த கட்டுரைகள் தான் இருக்குது. புனைவு, கவிதை, நாவல் இப்படி நிறைய தளங்களில் நிறைய புத்தகங்கள் இருக்குது. ஆனால் எது தொடர்பாக புத்தகங்கள் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூழியல் தொடர்பான புத்தகங்கள் தான் ரொம்ப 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 குறைவு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா சூழியல் தொடர்பாக இது வரைக்கும் எழுதினவங்களே ரொம்ப குறைவான ஆட்கள் எழுதியிருக்காங்க. அதில் மிக முக்கியமான ஆள் யார் அப்படின்னா தியோடர் பாஸ்கரன் அவர்கள். அடுத்து அதற்கும் முன்னோடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மா கிருஷ்ணன் அவர்கள். நம்ம ஏற்கனவே நம்ம தளத்தில் அவருடைய பதிவை போட்டிருக்கோம். கிருஷ்ணன், அதுக்கடுத்து தியோடர் பாஸ்கரன், இப்போ நக்கீரன் அவர்களும் சூழியல் சார்ந்த நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்காரு. சரி, தியோடர் பாஸ்கரனுடைய சிறப்பு என்ன அப்படின்னா நிறைய கட்டுரைகளை இந்த தமிழ் சமூகத்துக்கு வழங்கியிருக்காரு. குறிப்பாக சூழியல் தொடர்பாகவும் பறவைகள், விலங்குகள் தொடர்பாகவும் நிறைய எழுதியிருக்காரு. சரி, இதில் முக்கியமான விஷயங்கள்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு வரிசையாக சொல்லிக்கிட்டே போகிறாரு. இருந்தாலும் நமக்கு சொல்கிறதுக்காக ஒரு ரெண்டு மூணு செய்திகளை சொல்லலாம்னு நினைக்கிறேன். குறிப்பாக நம்ம சமூகத்தில் பெரும்பாலும் அவேர்னஸ் அப்படி விழிப்புணர்வு இல்லாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த சூழியல் தான். இந்த பிரபஞ்சம், இந்த உலகம் அப்படிங்கிறது மனுஷனுக்கு மட்டும் கிடையாது, எல்லா ஜீவராசிக்கும் மட்டும்தான் சொந்தம். ஆனால் மனிதன் நினைக்கிறான்னா தனக்கு மட்டும்தான் சொந்தம் நினச்சிட்டு இயற்கையை சீரழிக்கிறது விஷயமா நிறைய பறவைகள், விலங்குகளுடைய வாழ்விடங்களை பூரா அழித்து அதை ஓரங்கட்டுற வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறாரு. அதுக்கு நிறைய எடுத்துக்காட்டுகள் சொல்கிறாரு. இந்த மனுஷன் எப்படி மோசமானவன் அப்படிங்கிறத சொல்லும்போது பேச்சாளர் பாரதி கிருஷ்ணகுமார் ஒரு மேடையில் சொன்னார், இந்த உலகத்திலேயே மிக மோசமானவன் யார் அப்படின்னா மனுஷன்தான். ஏன் அப்படின்னா மற்ற எல்லா மிருகங்களும் இன்னொரு விலங்கை தாக்கும்போது முகத்தை கர்ண கொடூரமாக வச்சுருக்கும். உதாரணத்துக்கு புலியோ சிங்கமோ மான்களை வேட்டையாடும் போது துரத்தும் போது முகத்தை பயங்கரமாக காட்டும். இது எல்லா விலங்குகளும் அப்படி தான் இருக்கும். ஆனால் மனுஷன் மட்டும்தான் வித்தியாசமானவன். எப்படி அப்படின்னா ஆடை வெட்டுறதுக்கு அரை செகண்ட் முன்னாடி வரைக்கும் அதை தடவி கொடுத்தே இருப்பாங்க, அதுக்கு இலை தடவி கொடுப்பாங்க. கடைசியில் எல்லாம் செஞ்சு போட்டு தடவிட்டு ஒரே வாடை போட்டுருவான். அப்போ அந்தளவுக்கு ரொம்ப கொடூரமான வயலுங்க. இப்போ இதில் என்ன அப்படின்னா இந்த மனிதனால் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குது இந்த விலங்குகளுக்கு அப்படின்னு வரிசைக்காக சொல்லிகிட்டே போகிறாரு. இன்னொன்று, நம்மளுடைய புரிதல் இல்லாத விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறாரு. உதாரணம் சொல்லணும் அப்படின்னா பள்ளியை பற்றி சொல்கிறாரு.
பல்லியை பற்றி நம்ம எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பல்லி பாலில் விழுந்துட்டா அந்த பாலை குடிச்சவன் அல்லது டீயை குடிச்சவன் செத்து போயிடுவான் அப்படிம்பாங்க. இவர் சொல்கிறார், அப்படி கிடையவே கிடையாது. பல்லி சாப்பாட்டில் விழுந்து அந்த சாப்பாடை சாப்பிட்டா கூட மனுஷன் சாந்தி, அதாவது சாக மாட்டான் அப்படிங்கிறாரு. வேணா வாமிட் எதுனா வரலாம் வழியே, மற்றபடி இறப்பெல்லாம் நேரவே நேராது. ஏன்னா பல்லிக்கு விஷம் கிடையாது. பல்லியோட இனம் தான் உடும்பு, நம்ம அதையே தின்னுக்கிட்டு இருக்கான் நம்மளால். ஸோ பல்லி விழுந்த சாப்பாட்டில் ஒரு காலம் என்ன செய்யாது அப்படின்னா சாப்பிட்டவங்க சாக மாட்டாங்க அப்படிங்கிறாரு. இப்படி ஒருத்தர் பெங்களூர் பக்கத்தில் ஒருத்தர் என்ன செஞ்சிருக்கான்னா, மனைவி செத்து போச்சு. அவன் என்ன சொல்லிட்டான்னா, மோரில் பல்லியை போட்டு பல்லி விழுந்த மோரை குடிச்சனால என் பொண்டாட்டி செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டான். விசாரித்து எல்லாம் போஸ்ட்மார்ட்டம் பார்க்கும்போது சைனைடு குடிச்சு அந்த பொண்ணு இறந்துருக்குன்னு தெரிஞ்சிருக்கு. அவனை தூக்கி உள்ள விட்டாங்க. இப்போ என்ன அப்படின்னா, இதை சொன்னால் நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு தான் எல்லாருக்குமே பார்வை இருக்குது. பல்லி விழுந்தால் அதெல்லாம் சாகவே மாட்டாங்க அப்படிங்கிறா, பல்லிக்கு விஷமே கிடையாது அப்படிங்கிறாரு. இன்னும் என்ன அப்படின்னா, இந்த ஊர்வன விஷயங்களில் வந்து மனுஷன் பார்க்குறது வந்து அபத்தமான விஷயங்கள்லாம் நிறையா இருக்கும். அவர் சொல்கிறாரு, குறிப்பாக பாம்புகளை பற்றி சொல்கிறாரு. பாம்புகளில் விஷமுள்ள பாம்புகள் அப்படின்னு பார்த்தா விரலை விட்டு எண்ணிலாம். ஒரு மூன்று நான்கு பாம்புகள் மட்டும்தான் விஷமுள்ளது, மற்ற எல்லாமே பெரும்பாலும் விஷமே கிடையாது அப்படிங்கிறாரு. உதாரணத்துக்கு என்னென்ன அப்படின்னா, நல்ல பாம்பு, கட்டு விரியன், கண்ணாடி விரியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்று நான்கு பாம்புகளை அவர் சொல்கிறாரு. இந்த பாம்புகளுமே கடிச்சா கண்டிப்பாக சாவு வருமானா சொல்லிட முடியாது. அதுலேயுமே போலி கடி அப்படின்னு இருக்காரு, ட்ரை பைட் அப்படிங்கிறாரு. அந்த ட்ரை பைட் அப்படின்னா மிரட்டுறதுக்காக அந்த பாம்புகள் அப்படி கடிக்கும், ஆனால் விஷம் உள்ளே போகாது அப்படிங்கிறாரு. அதையும் தாண்டி விஷம் போனால் மட்டும்தான் இறப்பு நேரிடும் அப்படிங்கிறாங்க. இதில் நமக்கு தெரிஞ்ச விஷயம் ஒன்று இருக்குது. நல்ல பாம்புன்னு ஏன் பேர் வந்தது அப்படிம்பாங்க. சில பேர் சொல்லுவாங்க, நல்ல பாம்பு என்ன செய்யும் அப்படின்னா கடிக்க வேண்டிய உஷு உஷுன்னு கத்துமா, அதாவது தப்பிச்சு போயிரு அப்படிங்கிறக்காக. இப்படி நல்ல விஷயங்கள் செய்கிறனால நல்ல பாம்பு அப்படிம்பாங்க. ஆனால் இவர் சொல்கிறார் அப்படி கிடையாது. இங்கிலீஷில் சில வட்டம் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணிடுவாங்க தமிழில் உள்ளதை. நல்ல பாம்புன்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, நல்ல அப்படிங்கிற சொல்லுக்கான அர்த்தம் வந்து தீவிரமான அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம சொல்ல இல்லையா, நேற்று நல்ல காய்ச்சலுங்க, நேற்று நல்ல அடி அப்படிம்போம். அப்போ இந்த இடத்துல நல்ல அடி நல்ல காய்ச்சல் அப்படின்னா வீரியமாக இருக்குன்னு அர்த்தம். அந்த வகையில் தான் இதை சொல்லியிருக்காங்களே வெளியே, வேற ஒன்றும் காரணம் இல்லை அப்படிங்கிறாரு. அதுக்கடுத்து என்ன சொல்கிறாருன்னா, பால் குடிக்கும் அப்படிம்பாங்க. பால்லாம் பாம்புலாம் வந்து அப்படி கிடையாது, அது குடிக்காது. மகுடிக்கு மயங்கும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னா பாம்புகளுக்கு காது கிடையாது. பால் யாரை குடிக்கும் குடிக்கலாம் அப்படின்னா நுரையீரல் உள்ள விலங்குகள் மட்டும்தான் பால் குடிக்கலாம். மனுஷன் நுரையீரல் இருக்குது, ஆனால் பாம்புகளுக்கு நுரையீரல் கிடையாது. ஸோ இந்த கற்பிதங்கள்லாம் மோசமானது அப்படிங்கிறாரு. அதுக்கடுத்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த பாம்பு வந்து பழி வாங்கும்.
இப்படி நினச்சி நினச்சி தமிழ் சினிமாவில் பல பேர் படம் எடுத்திருக்காங்க. ஏன் அப்படின்னா படங்களில் பல படங்களை பார்த்தீங்கன்னா பாம்பு பால் ஊற்றுவாங்க. இன்னும் சில படங்கள்லாம் இருக்குது. ராமநாதன் படத்தில் ஒரு ரகசிய திட்டம் திட்டிகிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா பாம்பு எட்டி பார்த்துரும். அந்த வில்லன் கதறுவான், நம்ம திட்டத்தை பாம்பு கேட்டுருச்சு அடிமா. உலகத்தில் எந்த சினிமாலையும் இப்படிலாம் காட்ட மாட்டாங்க, இங்கே மட்டும் தான் இப்படி நடக்கும். பாம்புகளுக்கு எந்த உணர்வுமே கிடையாது. அதே போல் பாம்புகளை வளர்க்க முடியாது, வளர்த்தா அது பாசமாக இருக்கலாம் கிடையாது, அது கடிக்கத்தான் செய்யும். இப்படி நிறைய விஷயங்களை தரவுகளோடு சொல்லிட்டு போகிறாரு. நம்ம சுற்றியுள்ள காணியல், அதாவது காடு சார்ந்த அக்கறையே இல்லை அப்படிங்கிறார். தமிழ்நாட்டை பொறுத்தவரை முப்பத்தி மூன்று சதவீதம் காடுகள் இருக்கணும். ஆனால் தமிழ்நாட்டில் பதினேழு புள்ளி அஞ்சு சதவீதம் காடுகள் மட்டும்தான் இருக்குது. ஒரு காட்டை அழிக்கணும்னா நீங்கள் எதுவுமே செய்ய தேவையில்லை, அந்த காட்டுக்கு நடுவில் ரோடு போட்டால் போதும் அப்படிங்கிறாரு. அப்படி ரோடு போட்டு அணை கட்டின பின்னாடி தான் இந்தியாவில் பெரும்பாலான வனங்கள் பூரா அழிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிறாரு. நிறைய உதாரணத்துக்கு வேடந்தாங்கல் பற்றி சொல்லும்போது சொல்கிறாரு, நிறைய வெளிநாட்டு பறவைகள் வந்து சேருது. ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவிலேயே ரொம்ப பழைய அரசால் பாதுகாக்கப்பட்ட ஒரு பறவையியல் கூடம் அப்படின்னா வேடந்தாங்கல் தான். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொம்போதில் பிரிட்டிஷ்காரங்க இந்த பகுதியை ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட் மாதிரி வச்சுருக்காங்க. அதாவது வெளிநாட்டு பறவைகள்லாம் இங்கே வருது அப்படின்னு சொல்லி அதுக்கு யார் யாரெல்லாம் வந்து கடிதங்கள் இருக்கா, சாசனம் கொடுத்துருக்கா அப்படின்லாம் போடுறாரு. அப்போ அந்த அளவுக்கு வேடந்தாங்கல் அன்னைக்கே முக்கியத்துவம் கொண்டாந்து வரும் அப்படிங்கிறாரு. இந்த செங்கால் நாரையை பற்றி சொல்லும்போது சொல்கிறாரு, செங்கால் நாரை வந்து இங்கே கிடையவே கிடையாது, அது ஐரோப்பாவிலேருந்து வலசை வரக்கூடிய ஒரு நாரை. வலசை வருதல்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அதாவது குளிர்காலங்களில் அந்த நாடுகளில் ரொம்ப பனி பெய்யும் போது தரபுறம் பனி மூடிடும். ஸோ இந்த பறவைகளுக்கு தேவையான உணவுகள் பூரா வந்து பனியில் மூடிடும். அந்த காலகட்டத்தில் வெப்பமண்டல பகுதியான நம்ம ஏரியா தூக்கி இந்த பறவைகள்லாம் வருது. செங்கால் நாரை வந்து நல்லா உயரமானது, அழகு வந்து சிகப்பாக இருக்கும், கால் சிகப்பாக இருக்கும். நம்ம சத்திமுத்த புலவர் நம்ம படிச்சிருப்போம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாராய் நாராய் செங்கால் நாராய் அப்படின்னு அந்த பாட்டில் சொல்கிறாரு. அது எந்த செங்கால் நாராயை சொல்கிறாருன்னா இந்த நாராயத்தையும் சொல்கிறாரு. ஏன்னா அந்த காலத்துலேருந்து பழைய காலத்துலேருந்து நடந்துகிட்டே இருக்குது இந்த விஷயங்கள் வந்து வெளிநாடுலேருந்து வர்றது. ஸோ அந்த பறவையை பார்த்த அந்த கவிஞன் சொல்கிறான், அந்த கவிஞன் சொல்கிற டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கு அப்படிங்கிறார். அதனுடைய அழகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பனங்கிழங்க பாதியாக கட் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது, காலு சிகப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த டீட்டெயில்ஸ் பூரா பார்த்தீங்கன்னா அவ்வளவு அற்புதமாக இருக்குது. அந்த காலத்து சங்க காலத்து மக்கள் வந்து இந்த இயற்கையோடு சேர்ந்து வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதுக்கு இதுதான் ஒரு மிக முக்கியமான உதாரணம் அப்படிங்கிறாரு. எப்படி வந்து நம்ம யானையும் அதே போல் புலி சிங்கங்கள் அத்தனையும் வேட்டையாடப்பட்டு இந்த வனங்கள் முழுசும் தெரிஞ்ச அந்த விலங்குகள் பூரா காணும். நம்ம சங்க இலக்கியங்கள் சிங்கத்தை பற்றி வர்ணனை இருக்குது. ஏன் திருக்குறளையே சிங்கம் பற்றி இருக்குது. ஏறு போல் நட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். அப்போ இவர் சொல்கிறாரு, கோயில் சிற்பங்களில் சிங்கங்களை பற்றி சிற்பங்கள் இருக்குது, சங்க இலக்கியத்தில் சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன காரணமாக இருக்கலாம்னா, ஒரு காலத்தில் அது இங்கே இருந்திருக்கலாம், காலநிலை மாறுபாடு காரணமாக இங்கேருந்து அது வெளியில் போயிருக்கலாம் அல்லது இறந்து போயிருக்கலாம், இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆனனால அப்படி கூட இருக்கலாம் அப்படிங்கிறாரு. அந்த வகையில் இந்த மாதிரி நிறைய அழிவுகள், இந்த க காண்டாமிருகத்தை பற்றி சொல்லும்போது சொல்கிறாரு, இந்தியாவில் அவ்வளவு காண்டாமிருகம் இருந்திருக்கு, அஸ்ஸாமில் நிறையா ஒற்றை கொம்பு காண்டாமிருகங்கள் இருந்திருக்கு. அது பூரா என்ன செஞ்சாங்க, வேட்டையாடிகளால் அழிவுக்கு உள்ளாச்சு. ஒரு தடவை என்ன செஞ்சாங்கன்னா, வைஸ்ராய் கர்சன் பிரபுவுடைய மனைவி விக்டோரியா என்ன செய்றாங்கன்னா, அஸ்ஸாம் காஜிரங்கா சரணாலயத்துக்குள்ளே போகிறாங்க. இந்த ஒற்றை கொம்பு காண்டாமிருகத்தை பார்க்கணும்னு சொல்லி யானை மேலே போகிறாங்க. ரொம்ப தூரம் போயும் ஒரு காண்டாமிருகத்தை பார்க்க முடியல. பிறகு என்னென்னு விசாரித்தா அவ்வளோ வேட்டையாடிகள். கடைசியில் அவங்க தான் ஆர்டர் போடுறாங்க, இனி யாரும் இந்த ஃபாரஸ்ட்குள்ளே உள்ள நுழையக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஆர்டர் போட்டு இன்றைக்கி ஒற்றை கொம்பு காண்டாமிருகங்கள் இந்தியாவில் இருக்குது அப்படின்னா அதுக்கு அவங்க தான் காரணம். அவங்க தான் ஆர்டர் போட்டு இது ஒரு சட்டமாகவே கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தான் வனவிலங்கு சட்டம் கொண்டு வராங்க. யாருமே வேட்டையாடக்கூடாது, யாருமே வந்து காடுகளுக்கு அத்துமீறி போகக்கூடாது, அங்கே விலங்குகளை வேட்டையாடக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதே போல் மான்களை பற்றி சொல்கிறாரு. சாதாரண மானுக்கும் இரளை அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது எப்படின்னா, இந்த பிளாக் பக் அப்படிம்பாங்க. அந்த மான்கள் வந்து கருப்பாக இருக்கும், உள்ள டா நிறைய டாட்டா இருக்கும். இந்த கொம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சுருள் சுருளாக இருக்கும். இந்த மான் கொம்பு சண்டை போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த கொம்பு வச்சுருப்பாங்க. அந்த கொம்பு அந்த இரளைக்கு தான் உண்டு. சாதாரண மான்களுடைய கொம்புகள் வந்து நம்ம புள்ளி மான்களுடைய கொம்பு வந்து விழுந்து முளைக்கும். அந்த கொம்புகளை உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ளக்க கூடு மாதிரி தான் இருக்குமா. ஆனால் அந்த இரளைக்கு கொம்பு கீழே விழுகாது. அதனால் இறுகி போய் சுற்றி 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 இருக்கும். முட்டினா பெரிய பாதிப்பு உண்டாக்கும். அந்தளவுக்கு அந்த இரளை இருக்கும் அப்படிங்கிறாரு. நமக்கு இந்த மாதிரி வித்தியாசம் கூட தெரிய மாட்டேங்குது. ஒரு பறவையோ விலங்கோ பார்த்தா இது என்ன விலங்குன்னு தெரியாது. பல சமயங்களில் சொல்லுவாங்க வினோத விலங்கு வந்தும்பாங்க. அப்படிலாம் கிடையாது, அதுக்கு ஒரு பேர் இருக்கும். நம்மளுக்கு அந்த பேர் தெரியல. பலருக்கு தேவாங்காயே தெரியாது, தேவாங்கு என்ன பேருன்னு தெரியாது. நிறைய விஷயங்கள் இருக்குது. சோலை மந்தி பற்றி பேசுகிறாரு, சிங்கவால் குரங்கு அப்படிம்போம். அது என்னென்னா இங்கிலீஷ்லேருந்து அப்படியே டிரான்ஸ்லேட் ஆகுது. அதாவது லைன் டெய்ல் மங்கி அப்படிம்பாங்க. நம்ம அதை அப்படியே சிங்கவால் குரங்குன்னு போட்டோம். ஆனால் தமிழில் அவ்வளவு சொல் வளம் இருக்குது. சோலை மந்தின்னு பேர். சோலா ஃபாரஸ்ட்னு சொல்கிறதே வந்து நம்ம சோலையிலேருந்து வந்ததுதான் அப்படிங்கிறாரு. சோலா, எஸ்ஹெச்ஓஎல்ஏ, சோலா, சோலை. இந்த சொற்பிரயோகம் தான் அங்கே போயிடுச்சு அப்படிங்கிறாரு. இப்படி நிறைய தரவுகள் வரிசைகள் சொல்லிகிட்டே போகிறாரு. ஆச்சரியமாக இருக்குது. கையில் இருக்கும் பூமி, இயற்கையை பற்றி சுற்றுச்சூழலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவசியம் படிக்க வேண்டிய மிக முக்கியமான புத்தகம் தியோடர் பாஸ்கரனுடைய கையில் இருக்கும் பூமி. இது உயிர்மை பதிப்பத்தின் வழியாக வெளிவந்திருக்கு. நன்றி, வணக்கம்.